ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடனை தீர்க்கும் மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக இருக்கிறவர் தான் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாகத்தான் வெள்ளிக்கிழமை இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு பலவிதமான அற்புதமான மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாட்டை பற்றி நாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. செல்வ செழிப்பிற்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடியவர் மகாலட்சுமி தாயார். சுக்கிர பகவானுக்குரிய தினமாக வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர கோரையில் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்வில் வந்து பலவிதமான செல்வ செழிப்பை வந்து பெற உதவி செய்யும்னு சொல்லலாம். சாதாரணமாக சுக்கிர கோரையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலே நமக்கு நல்ல பலன் உண்டாகும். அதுலேயும் மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருளை வந்து நெய்வேத்தியமாக வச்சு நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் மகாலட்சுமியின் மனம் குளிர்ந்து நம்மளுடைய பண கஷ்டம் அனைத்தும் நீங்கிவிடும்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமையில சுக்கிர கோரையில வந்து செய்யணும். மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வச்சுக்கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த நெய்யை வந்து நாமே தயார் செய்யணும். அதாவது உப்பு போடாத வெண்ணெயை வந்து கடையில் இருந்து வாங்கி அதை வந்து உருக்கி நெய் தயாரித்து அந்த நெய்யை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தில் மகாலட்சுமி வீட்டிற்கு கூடிய அதாவது பொருட்களான 2 ஏலங்காய், 2 கிராம்பை வந்து நீங்கள் சேர்க்கணும். அடுத்ததாக மகாலட்சுமிக்கு முன்பாக 6 வெற்றிலைகளையும் 3 கொட்டைப்பாக்கையும் வந்து வைக்கணும். வைக்கக்கூடிய 6 வெற்றிலையில் வந்து 2வது வெற்றிலையை பெரிய வெற்றிலையாக வந்து நீங்கள் 6வது வெற்றிலையை சிறிய வெற்றிலையாகவும் இருக்கக்கூடிய மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். மகாலட்சுமிக்கு வந்து மிகவும் பிடிச்ச மாதுளம் பழம் முத்துக்களை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைச்சு பாராயணம் செய்யணும். எப்படி யார் ஒருவர் நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக இத்தனை வாரங்கள் என்று சொல்லி நீங்கள் வந்து சங்கல்பம் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை இதே முறையில் வழிபாடு செய்கிறார்களுக்கு வந்து அவங்களுடைய பண கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதோடு செல்வ செழிப்புடன் வந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். முழு மனதோடு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில வந்து செய்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். எல்லாருமே வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து பலனை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.